விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு ஜனநாயகன் திரைப்படத்தின் கிளிம்ஸ் வீடியோ வெளியிடப்பட்டது. இந்த வீடியோ கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பத்தி ரெண்டு மில்லியன் பார்வையாளர்களை கடந்து போய்கொண்டிருக்கிறது. இதன் மூலம் கோலிவுட் படங்களில் ஒரு நாளில் அதிக பார்வையாளர்களை பெற்ற கிளிம்ஸ் வீடியோ என்ற சாதனையை ஜனநாயகன் படைத்திருக்கிறது. இது மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. தற்போதைய காலகட்டத்தில் ஒரு படத்தின் வெற்றியை வசூல் மற்றும் விமர்சனங்கள் எந்த அளவிற்கு தீர்மானிக்கின்றதோ அதுபோன்று சோசியல் மீடியாவில் அப்படங்களுக்கும் அப்படங்களில் இருந்து வெளியாகும் அறிவிப்புகளுக்கும் எந்த அளவிற்கு வரவேற்பு கிடைக்கின்றது என்பதும் முக்கியமாகிவிட்டது. யூடியூபில் டீசர், ட்ரெய்லர், சிங்கிள் பாடல் ஆகியவை எவ்வளவு பார்வையாளர்களை பெறுகின்றது என ரசிகர்கள் மற்றும் கோலிவுட் வட்டாரத்தினர் உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். ஒரு குறிப்பிட்ட பார்வையாளர்களை ஒரு வீடியோ பெற்றுவிட்டால் அது மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. மேலும் எந்த நடிகரின் படங்கள் அதிக வசூலை பெறுகின்றது என ரசிகர்கள் மற்றும் திரைத்துறையினர் பார்த்து வருவதைப் போல எந்த நடிகரின் பாடல்கள் மற்றும் டீசர் அல்லது ட்ரெய்லர் அதிக பார்வையாளர்களையும் லைக்ஸ்களையும் பெற்று வருகின்றது என்பதும் தற்போதைய காலகட்டத்தில் முக்கியமாகிவிட்டது. அந்த வகையில் விஜய் வசூல் சக்கரவர்த்தியாக மட்டுமில்லாமல் சோசியல் மீடியாவிலும் தன் ஆதிக்கத்தை செலுத்தி வருகின்றார். அவரின் ஒவ்வொரு பட அறிவிப்புகளும் சோசியல் மீடியாவில் பல சாதனைகளை நிகழ்த்தி மற்றும் தகர்த்தி வருகின்றது. அந்த வகையில் நேற்று தளபதியின் பர்த்டே ஸ்பெஷலாக வெளியான ஜனநாயகன் கிளிம்ஸ் வீடியோ இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பத்தி நான்கு மில்லியனுக்கும் அதிகமாக பார்வையாளர்களை பெற்றுள்ளது. இதன் மூலம் கோலிவுட் வரலாற்றிலேயே இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிக பார்வையாளர்களை பெற்ற கிளிம்ஸ் வீடியோ என்ற சாதனையை படைத்திருக்கிறது ஜனநாயகன். இதற்கு முன்பும் விஜயின் பல படங்கள் சோசியல் மீடியாவில் பல சாதனைகளை நிகழ்த்தியிருக்கும் நிலையில் தற்போது ஜனநாயகன் திரைப்படமும் இந்த சாதனையை படைத்துள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பத்தி நான்கு மில்லியன் பார்வையாளர்கள் எல்லாம் மிகப்பெரிய விஷயமாகும். இந்த சாதனையை தகர்க்க சில காலம் ஆகலாம் என்று ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று வெளியான ஜனநாயகன் கிளிம்ஸ் வீடியோ விஜய் பிறந்த நாளுக்கு சம ட்ரீட்டாக அமைந்தது என்றே சொல்லலாம். பலரும் ஜனநாயகன் படத்தின் முதல் பாடல்தான் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு வெளியாகும் என நினைத்தார்கள். ஆனால் கிளிம்ஸ் வீடியோ வெளியாகி ரசிகர்களை திக்குமுக்காட செய்தது. என்னதான் சில ரசிகர்கள் எதிர்பார்த்ததை போல பாடல் வெளியாகவில்லை என்றாலும் ஒரு நிமிட கிளிம்ஸ் வீடியோ அவர்களை முழுமையாக திருப்தி செய்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். விஜயின் லுக், அனிருத்தின் பின்னணி இசை, தளபதியின் தனித்துவமான ஸ்டைல் என அனைத்தும் ஒன்றிணைந்த கிளிம்ஸ் வீடியோவாக இது இருந்தது. குறிப்பாக விஜய் போலீஸ் கெட்டப்பில் வருவதுதான் அந்த கிளிம்ஸ் வீடியோவின் ஹைலைட்டாக இருந்தது எனலாம். தளபதியின் ட்ரேட்மார்க் ஸ்டைல் சிலவும் கிளிம்ஸ் வீடியோவில் இடம்பெற்றது. இதையெல்லாம் வைத்து பார்க்கையில் விஜய்க்கு ஒரு சிறந்த படமாக ஜனநாயகன் இருக்கும் என்றும் சிறப்பான ஃபேர்வெல் படத்தை எச் வினோத் உருவாக்கியுள்ளார் என்றும் கணிக்கப்படுகின்றது.
இந்நிலையில் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறது. இது விஜயின் கடைசி படம் என்பதால் வசூலில் மிகப்பெரிய சாதனைகளை ஜனநாயகன் செய்யும் என்று கணிக்கப்படுகின்றது. அதற்கு ஏற்றாற் போல இப்படத்தின் கிளிம்ஸ் வீடியோ யூடியூபில் பல சாதனைகளை செய்து வருகின்றது. அதே போல இப்படம் வசூலிலும் மிகப்பெரிய சாதனைகளை செய்யும் என அடித்து கூறப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.